ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷு வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காலி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகணும், மிகப்பெரிய VVIP ஆகணும், நேர்மையானவராக இருக்கணும், தங்கமான மனசு அவருக்கு அப்படின்ற ஒரு நல்ல பேரை ஒரு எடுக்கணும் அப்படின்னா அவருக்கு என்ன விதமான ரேகைகள் இருக்கணும் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இவருக்கு வந்து இதய ரேகை ஆள்காட்டி விரலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு பாருங்கள், குருமேட்டிலேருந்து. இது மாதிரி இதய ரேகை நீண்டு இருந்தால் அவங்க ரொம்ப ரொம்ப நேர்மையானவங்களா, நியாயமானவங்களா, உண்மையானவங்களா, ஒழுக்கமானவங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய கைண்ட் ஹார்ட் பர்சனாக இருப்பாங்க. இந்த கைரேகைக்குரியவர் நிறைய தொண்டு நிறுவனங்கள் நடத்தி வரவர். படத்தில் காட்டியுள்ளவாறு ஆயில் ரேகையினுடைய அடிப்பகுதியிலேருந்து ஒரு மேலெலும்பு ரேகை நீண்டு சென்று மேலெலும்பி சென்று சுண்டு விரல் வரைக்கும் போயிருக்கு பாருங்கள், புதன் விரல் வரைக்கும். இது வந்து ஒரு மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தி ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பு தரக்கூடிய அமைப்பை பெற்ற ஒரு நல்ல தொழிலதிபர் ரேகை. இவருடைய மறைவுக்கு பிறகும், இவருடைய நீண்ட ஆயுளுக்கு பிறகு 80-85 வயசுக்கு பிறகு இவருக்கு மறைவு ஏற்படுதுன்னா அதுக்கு பிறகும் இவருடைய பேர் புகழ், இவருடைய நிறுவனம் கொடி கடந்து நிற்கும். இவருடைய பேர் என்றைக்குமே பலரால் பேசப்படும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உயர்தரமான ரொம்ப ரொம்ப ரேரான ரேகை அமைப்பு தான் இந்த நீண்ட புதன் ரேகை மற்றும் தொழில் ரேகை அமைப்பு. கீழ் சுவமேட்டில் இருக்கக்கூடிய முக்கோண ரேகை, அதாவது கட்டவிரலுக்கு கீழே கீழ் சுவமேட்டில் இருக்க முக்கோண ரேகை, இவருக்கு ஏக்கர் கணக்கில் நிலம் இருக்குது, சொத்து இருக்குது, பல இடத்துல வீடு இருக்குது. அதாவது நிறைய ப்ராப்பர்ட்டி, நிறைய நிலபுலன் இருக்கும், நிறைய வாகனம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சுக்கிரமேட்டில், அதாவது கட்டவிரலுக்கு அடிப்பகுதியில் மேலே அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரமேட்டில் வெள்ளை நிறத்தில் பாக்ஸாக போட்டுருங்க பாருங்கள். அது வந்து ரெக்டாங்குலராக, அதாவது செவ்வக வடிவத்தில் நிறைய ரேகை இருக்குது அவருக்கு. அப்படி இருந்தால் என்ன அமைப்புனா, நிறைய லக்ஸரியான பொருட்களை வீட்டில் வாங்கி அனுபவிப்பாங்க. TV, AC, washing machine, sofa, fridge, கட்டில், வீட்டில் இருக்கக்கூடிய மினி தேட்டர், இன்னும் என்னென்ன நவீன வசதிகள் இருக்கோ, நவீன சொகுசு வசதிகள் இருக்கோ, ஆடம்பர வசதிகள் இருக்கோ, அத்தனையுமே என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நல்ல சொகுசான வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய யோகத்தை பெற்றவர். ஸ்டார் ஹோட்டல் உணவு, அடிக்கடி விருந்து கேளிக்கை நிகழ்ச்சின்னு போயிட்டு வருது, டிஸ்கோதே, பாரு, அப்படி என்னென்ன ஜாலியான செலவு இருக்கோ எல்லாத்தையும் போய் பண்ணிட்டு வருது அப்படின்றக்கூடிய ஒரு உல்லாச என்ஜாய்மெண்ட்டான ராயலான லக்ஸரியான லைஃப் என்ஜாய் பண்ணக்கூடியவர் இந்த ஜாதகர் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய இந்த ஸ்கொயர் ரேகை சொல்லுது. அதே போல் ஆயில் ரேகையின் அடிப்பகுதியில் இருக்கிற மீன் போன்ற சிம்பல் கட்டை விரலை நோக்கி வந்திருக்கக்கூடிய, சுக்கிரமேட்டை நோக்கி வந்திருக்கக்கூடிய ஆயில் ரேகையின் அடிப்பகுதியில் மீன் போன்ற பிறை போன்ற, உங்களுக்கு பிறை போலவும் தெரியலாம், மீன் போலவும் தெரியலாம், அதை பார்க்குறவங்களுடைய வியூ பொறுத்து. இந்த பிறை போன்ற சிம்பலானது இவர் மிக சிறந்த சொகுசு வாழ்க்கையுடையவர், சிங்கிங், டான்ஸிங், மியூசிக் கலைத்திறமை உடையவர், நல்ல திருமண யோகம் உடையவர், ஆணாக இருந்தால் பெண்ணால் யோகம், பெண்ணாக இருந்தால் ஆணால் யோகம், அப்படிப்பட்ட அமைப்பு இது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிக்கலாம். இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நில மேலேயோ ஒரு ஷேர் மேலேயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது பல நூறு மடங்கு பல ஆயிரம் மடங்கு பூமப்பாகி பெரிய அளவில் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய மிக சிறந்த அமைப்பு இந்த அமைப்பு. இவருடைய ஆயில் ரேகைக்கு இணையாக கீழ் மேட்டிலேருந்து சுக்கிரமேட்டை நோக்கி, சுக்கிரமேட்டினுடைய அடிப்பகுதி நோக்கி ஒரு நீண்ட மஞ்சள் நிறத்தில் ஒரு ரேகை போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த ரேகை வந்து சிஸ்டர் லைன், செல்வாக்கு லைன் சொல்லுவாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் லைன் சொல்லுவாங்க. ஆக மொத்தம் இந்த ரேகை இருந்தால் பல பேர் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, பல பேர் உங்கள் கூடவே இருந்து உங்களை காப்பாற்றுவாங்க. இது எப்படின்னா ஒரு பேக்ரவுண்டுன்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனைனா 100 பேர் வந்து நிற்பாங்க. ஒரு 100 பேருக்கு, 100 பேர்னு 100 1000 லட்சம் அது பிரச்சனை இல்லை. ஒரு டீம் லீடராக, ஒரு கூட்டத்துக்கு தலைவராக கூடியவும் உங்களுக்கு என்ன ஒன்றுனா பல பேர் உங்கள் பேக்ரவுண்டில் வந்து நிற்பாங்க. அந்த அமைப்பு தான் இந்த அமைப்பு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய நீண்ட மஞ்சள் ரேகையானது இவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கையும், வெள்ளை வெள்ளையாக போட்டிருக்கிற அந்த ஸ்கொயர் போன்ற ரேகை, செவ்வக ரேகை கட்டம் கட்டமாக போட்டிருக்க சுக்கிரமேட்டில், அது வந்து சொகுசு வாழ்க்கையை குறிக்கக்கூடியது. முக்கோண ரேகை வந்து ஏக்கர் கணக்கில் நிலம், வீடு, 5 வீடு, 5 காரு, 5 பங்களா, இது மாதிரி மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இதய ரேகையிலேருந்து, அதாவது ஆள்காட்டி விரலேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த குருபேட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய நீண்ட இதய ரேகை புதன்மேடு வரைக்கும் சென்றிருக்கிறதால ரொம்ப ரொம்ப தங்கமான மனசுக்காரர், அடுத்தவர் ஹெல்ப் பண்ணக்கூடிய கைண்ட் ஹார்ட் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது மாதிரி ரேகை அமைப்பு இருந்தால் நீங்களும் அதிர்ஷ்டசாலி தான். இவர் வந்து ஒரு மிகப்பெரிய சினிமா டிஸ்ட்ரிபியூட்டர், பல டிஸ்ட்ரிக்டில் தேட்டர் வச்சுருக்காரு, பல ஏக்கர் நிலம் வச்சுருக்காரு, நிறைய ட்ராவல்ஸும் வச்சுருக்காரு. ஃபைனலாக இவருக்கு கிரேட் மணி ட்ரையாங்கிள், மிகப்பெரிய ஒரு சுறாமீன் போன்ற ஒரு மிகப்பெரிய முக்கோணம் ஸ்டார்ட் ஆகியிருக்கு பாருங்கள். உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள் எல்லா ரேகையும் சேர்த்து. இது வந்து என்ன சொல்லுதுன்னா இவர் மிகப்பெரிய மல்டி மில்லியனர் ஆர் பில்லியனர் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி புதன் மேட்டில் இருக்கக்கூடிய மற்றும் சூரிய மேட்டில் இருக்கக்கூடிய செங்குத்து ரேகைகள் இவர் நிறைய சம்பாதிக்கக்கூடியவர், விற்காத பொருளையும் விற்கக்கூடிய, ஓட்ட தக்காளியும் விற்றுறக்கூடிய ஒரு நல்ல வியாபாரம் தந்திரம் உள்ள வியாபாரி, சிறந்த பேச்சாற்றல் உள்ளவர், பேசியே எல்லா பொருளையும் எல்லா ப்ரொடக்ஷனையும் சேல்ஸ் பண்ணக்கூடிய திறமை வாய்ந்தவர் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.